அடர்த்தி ரோவையுடைய ஒரு நெருக்க முடியாத பிசுக்கற்ற பாய்மம் உள்ளாரை ஆரை உடைய ஒரு கிடாய் குழாயினூடாக பாய்ந்து பின்னர் ஆர் பை டூ குழாயில் ஒரு ஒடுக்கமான பகுதியினூடாக செல்கிறது. என்ன ஆறை தானே சொல்லியிருக்காங்க. ஆர் பை டூ ஒடுக்கமான குழாயினூடாக செல்கிறது. குழாயின் அகன்ற பகுதியில் உள்ள பாய்மத்தின் அமுக்கமும் வேகமும் முறையே அகன்ற பகுதி இந்த இருக்கு. பி நோட் we note அமுக்கம் வேகம் முறையே குழாயின் ஒடுங்கிய பகுதியில் உள்ள பாய்மத்தின் அமுக்கம் யாது? பி ஒன் ஒடுங்கிய குழாய் பி ஒன் என்ன என்ன கேட்குறாங்க? இப்போ இதை ஒரு நெருக்க முடியாத பாய் தானே. இப்போ அறிவு கோட்டு பாய்ச்சல்னு எடுக்கிறேன். இந்த புள்ளியை ஏன்னு எடுக்கிறேன், இந்த புள்ளியை பிஎன் எடுக்கிறேன். ஏக்கும் பிக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ அந்த புள்ளியே சமநிலை கோடுன்னு வச்சுக்கொள்கிறேன். முதலாவது பேனுல் இதை யூஸ் பண்ணுவோம். அதாவது என்ன, பி ஒன் ப்ளஸ் அரை ரோ we வர்க்கம் ப்ளஸ் ரோ ஜி ஹெச் சமன் என்ன ஒரு மாறிலி என்று தெரியும். கேன்னு பண்ணனா புள்ளி ஏக்கும் பிக்கும் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு சக்தி சமன்பாடு தான் ஏக்கும் பிக்கும். புள்ளி ஏல இயக்கப்பாட்டு சக்தியும் அமுக்கம் இருக்கான்னு கேட்டால் அமுக்கம் இருக்குது. அதான் பி நோட் சொல்லியிருக்காங்க. பி நோட் இந்த இது பார்க்குறேன். பி நோட் கூட்டல் அரை ரோ இருக்க மாட்டேன் இயக்கப்பாட்டு சக்தி, வேகம் இருந்தால் இயக்கப்பாட்டு சக்தி இருக்கும். அப்போ அரை ரோ we நோற்ற வர்க்கம். ரோஜி வச்சிருக்கான்னு கேட்டால் எதுவும் அழுத்தத்தில் இல்லை, அதனால ரோஜி வச்சிருக்கா. ஏன்னா இந்த சம அழுத்த புள்ளி கூட தானே எடுக்கிறேன். அப்போ ரெண்டும் சமம் தானே. ரோஜி வச்சிருக்காது சமன். இது அமுக்கம் தான் கேட்குறாங்க. இந்த பி பிக்கு B one P one plus இதில் இயக்கப்பாட்டு சக்தி தான் இருக்க போகுது. என்ன ஒரு விவேகத்தில் வரப்போகுது. We one போகிறேனே, விவேகத்தில் வரப்போகுது. அழுத்தம் இருக்க மாட்டேன், அழுத்தம் கேட்கல, அதனால ரோஜிஹெச் வராது. இயக்கம் இருக்கிறால இயக்கப்பாட்டு சக்தி அரை ரோ we one வர்க்கம். ஓகே, இப்போ இதில் எங்களுக்கு கேட்குற இந்த பி ஒனை தான் கேட்குறாங்க. அப்போ இதில் அடுத்த இன்னொரு இது பேர்னூலின் சமன்பாடு. இதை விட்டு இன்னொரு இருக்கிறா பிசுக்குமேற்ற பாயில கனளவு பாய்ச்சல் வீதம். கனளவு பாய்ச்சல் வீதம் இதில் என்ன கான்செப்ட்னா, இதுக்குள்ளால வர்ற கனளவு பாய்ச்சல் ஓரளவு நேரத்தில் வர்ற கனளவு பாய்ச்சலும் இதில் கனளவு பாய்ச்சலும் சமன். இந்த கனளவு பாய்ச்சல் என்னத்துக்கு பெருக்கமாக இருக்கும்னா குறுக்குவட்டு பரப்புலையும் வேகத்திலையும் பெருக்கமாக இருக்கும். இப்போ இதில் இருக்க கனளவு, இந்த குழாய்க்குள்ள இருக்க கனளவு பாய்ச்சல் வீதம் இதுக்குள்ளே இருக்க கனளவு பாய்ச்சல் வீதம் சமன் தான். அப்போ ஏ ஒன் பி ஒன் சமன், அதாவது குறுக்கோட்டு பரப்பு தர வேகம். அப்போ ஏ புள்ளிக்கும் பி புள்ளிக்கும் நான் யூஸ் பண்ணுறேன். ஏ புள்ளிக்கும் பி புள்ளிக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா தொடர்பு கொண்டு எடுக்க போகிறேன். எப்படி ஏ ஒன் பி ஒன் இந்த இதில் குறுக்கோட்டு பரப்பு ஏ ஒன் பி ஒன் சமன் Seven A two V two. சரியா? குறுக்கோட்டு பரப்பு பையா இருக்கும் தானே, பை ஆர் வர்க்கம், ஆர் ஆர் தானே, அப்போ ஆர் வர்க்கம் வேகம் we note சமன் இதில் குறுக்கு பக்கம் பை ஆர் பை டூண்ட வர்க்கம் தர we do. சரியோ? பையன் பையன் வெட்டுவோம், அடை பண்ணிக்குவோமே. அப்போ ஆர் வர்க்கம் தர we note சமன் இதில் ஆர் வர்க்கம் அடை பண்ணிக்கிறேன், கீழே இரு ரெண்டு நாலு, என்ன ரெண்டு வர்க்கம் தானே, நாலு தர we do. ஆகவே இதுலேருந்து ஆர் வர்க்கத்தை ஆர் வர்க்கத்தை தூக்கினோம்டா we note Saman we டூவங்கள் நாலாக இருக்க போகுது. இதுதான் அந்த தொடர்பு. We do வண்டா வி ஒன்னை போட்டோம்னா we one, இது we one, we one தானே நீங்கள் போட்டிருக்க வேகம், இதானே we one, பிக்கு we one. அதே மாதிரி இது வி ஒன்னுங்கள் ஃபோர். We one சமன் இதை மாற்றினோம்டா கூட we one சமன் நாலு we note ரெண்டு போடலாம் தானே. இந்த we one பிரிப்பட்டாங்க பிரிப்பட்டா we one Saman நாலு we note, நாலு we note. நீங்கள் உங்களுக்கு வந்து போடுவோமா? We one சமன் நாலு we note. அப்போ திருப்பி எழுதுறேன், பி நோட் இல்லையா ப்ளஸ் அரை ரோ we நோட்ற வர்க்கம் சமன் பி ஒன் ப்ளஸ் அரை ரோ we நோட்டுக்கு we ஒன்னுக்கு பதிலாக we note நாலு we note போடலாம். அப்போ நாலு வி நோட்ற வர்க்கம். ஆகவே பி நோட் சக அரை ரோ we note வர்க்கம் சமன் பி ஒன் ப்ளஸ் அரை ரோ நாலு we note வர்க்கம் விட பதினாறு வி நோட்ற வர்க்கம். அப்போ பி ஒன் தான் தேவை. கூட்டு போடுறது இங்கே வந்தால் கூட்டு போடுறத இங்கே வந்து கழிச்சு விடுவோம். இந்த பி ஒன் தான் எடுக்க போகிறோம். பி ஒன் சமன் பி நோட் ப்ளஸ் அரை ரோ we நோட்ற வர்க்கம் கூட்டு போறீங்களா வந்தால் சய அரை என்ன இங்கே கூட்டு போகிறீங்களா வந்துட்டு பி ஒன்னை மட்டும் தனியாக எடுத்துட்டேன், அரை ரோ பதினாறு வி நோட்ற வர்க்கம். ஆகவே பி ஒன் சமன் பி நோட் அப்படி இருக்கும், சக சய அப்போ வேறுபட்ட குறி கழிப்படும் போது பதினாறுலேருந்து ஒன்று போனால் பதினாறு அரை ரோ இயக்கம், இது பதினாறு ரோ இயக்கம் தானே. அப்படியே பார்த்தீங்கன்னா பதினாறு அரை ரோ இயக்கம் அப்படி இருக்குது. பதினாறு ரோ இயக்கத்துலேருந்து பதினாறு அரை ரோ இயக்கத்துலேருந்து அரை ரோ இயக்கத்துக்கு கழிச்சோம்னா என்ன வரும்? பதினஞ்சு ரோ we note வர்க்கம். இதில் கூட்டுப்படுமா கழிப்படுமாண்டா இது கூட்டல் இது கழித்து வேறுபட்ட குறி யார் பெரிய ஆளுன்னா இவர் தான் பெருசு, அப்போ இவரை குறிய பொருள்.
பி ஒன் சமன் பி நோட், பி ஒன் சமன் பி நோட் ஓ என்னடா சரி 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 பதினஞ்சு அரை ரோய் வர்க்கம். சாரி அரை இருக்குல்ல, இதுக்குள்ள மறந்துட்டு அரை, ஏன்னா இந்த அரை இருக்குல்ல, அரை ரோய் வர்க்கம். இதே மாதிரி பதினாறு அரை ரோய் வர்க்கம். அப்போ பதினாறு அரை ரோய் வர்க்கம் இல்லை, இந்த ரோய் வர்க்கம் கழிப்பட்ட இதில் பதினஞ்சு அரை ரோய் வர்க்கம் தானேடா. அப்போ அப்போ பி ஒன் சமன் பி ஒன் சமன் பி நோட் சய பதினஞ்சு அரை என்றா பதினஞ்சு அரை போடலாம் தானே, பதினஞ்சு அரை ரோ பி நோட் வர்க்கம். அவ்வளோதான். இதை நிறைய கேள்வி செஞ்சிருப்பீங்க, எப்படி படிக்க தொடங்கி இதை செஞ்சிருப்பீங்க. ஏவன் இவனையும் பெண் செத்ததையும் வச்சுக்கொண்டு செஞ்சிருப்பீங்க. பேசிக்கான ஒரு கேள்வி தானே இது.